Hello friends, welcome to Isha health and beauty tips channel. பெண்களின் ஆரோக்கியத்திற்கு உதவும் nellikai juice பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குளிர்காலம் வந்தாலே நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதோடு நம்முடனே பல வைரஸ் தொற்றுகளும் உடன் சேர்ந்துவிடும். குறிப்பாக அயராது உழைக்கும் பெண்களுக்கு வைரஸ் தொற்று ஏதேனும் ஏற்பட்டால் வீட்டின் நிலைமையை அப்படியே தலைகீழாக மாற்றிடும். இதனால தான் பெண்கள் எப்போதுமே தங்களின் உடல் நலத்தில் அக்கறையுடன் இருக்க வேண்டும்னு முன்னோர்கள் கூறுவாங்க. இன்றைக்கு பெண்களின் உடல் நலத்திற்கு பலன் தரக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸின் அற்புத குணங்கள் குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம நெல்லிக்காயில உள்ள மருத்துவ குணங்கள் பத்தி பார்த்துடலாம். amla எனப்படும் நெல்லிக்காயில வைட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதோடு பல வைரஸ் தொற்றுக்களை ஏற்படுத்துவதையும் தடுக்குது. ஆய்வுகளின்படி குளிர்காலத்திலும் நீங்கள் நெல்லிக்காயை சாப்பிடலாம். இது ஜலதோஷம், சளி போன்ற பிரச்சனைகளிலிருந்து தீர்வாக அமைகிறது. இதோடு பெண்களின் முடி வளர்ச்சிக்கும் சரும பராமரிப்புக்கும் நெல்லிக்காய் மிகுந்த பயனுள்ளதாக இருக்குது. நெல்லிக்காயில வைட்டமின் சி அதிக அளவில் இருப்பதால மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் தீர்வாக அமையுது. இது போன்று பல்வேறு பண்புகளை நெல்லிக்காய் கொண்டுள்ள நிலையில வீடுகளிலே நெல்லிக்காய் ஜூஸை நாம் எளிதில் தயார் செய்திட முடியும். இப்போ நம்ம அதற்கான செய்முறையை பற்றி பார்த்துடலாம். முதல்ல நெல்லிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி கொள்ளலாம். இதுக்கப்புறம் மிக்சியில் வெட்டிய amla, அதாவது நெல்லிக்காய், தேன், உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து அரைக்கவும். இறுதியில் அரைத்த எலுமிச்சை சாற்றை ஒரு டம்ளரில் வடிகட்டுனா போதும். ஆரோக்கியமான nellikai juice ரெடி. இப்போ இந்த நெல்லிக்காயை யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்னு பார்க்கலாம். நெல்லிக்காயில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் அதிக அளவிற்கு நாம் சாப்பிடக்கூடாது. தினமும் காலை அல்லது மாலை 1 லிருந்து 2 நெல்லிக்காய்களை சாப்பிடுவது நல்லது. முக்கியமாக நெல்லிக்காயை இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள், நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதில் ஆன்டிபிளேட்லெட் பண்புகள் உள்ளதால் இரத்தம் தொடர்பான உடல்நல பிரச்சனை உள்ளவர்கள் நெல்லிக்காயை சாப்பிடக்கூடாது. பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் நெல்லிக்காய் சாப்பிடுவது நல்லது என்றாலும் அதிகளவு சாப்பிடும்போது உடலில் சர்க்கரை அளவு குறைய நேரிடும். அசிடிட்டி பிரச்சனை இருக்கவங்களும் நெல்லிக்காயை தவிர்ப்பது நல்லது. நெல்லிக்காயை உணவில் சேர்த்து கொள்ளும் போது மலச்சிக்கல் ஏற்படாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க மருத்துவரின் அறிவுரையின்படி நெல்லிக்காயை சாப்பிட வேண்டும். கர்ப்பிணி பெண்களுக்கு வைட்டமின் சி தேவை என்றாலும் நெல்லிக்காய் சாப்பிட வேண்டும் என்றால் மருத்துவரின் அறிவுரையின்படி கேட்டுக்கொள்வது நல்லது. சரி, இப்போ நெல்லிக்காயில உள்ள ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்த்துடலாம். நெல்லிக்காயின் வைட்டமின்கள், மினரல்கள், கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ், கரோட்டின், வைட்டமின் B, E மற்றும் ஏ போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.